ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் உங்களுக்காக ஒரு கதை சொல்ல போகிறேன். இந்த கதையோட ஹெட்டிங் கரண்ட் பில். ஒருத்தர் கரண்ட் பில் வந்துச்சான். அதை பார்த்துட்டு நேராக இபி ஆஃபீஸ்க்கு போனான். அவங்க போய் கேட்டாராம், என்னங்க இன்றைக்கி என்னோடய கரண்ட் பில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கே, என்ன காரணம் அப்படின்னு கேட்டாங்க. இல்லை சார், அது உங்களுக்கு தெரியாது, அது வந்து ஐம்பது பைசா வந்து இப்போது கவர்மெண்ட்டில் ஏற்றிருக்காங்க, அதனால நீங்கள் எப்போ கட்டினாலுமே ஐம்பது பைசா மேலே தான் கட்டணும், எக்ஸ்ட்ரா தான் கட்டணும் அப்படின்னு சொன்னாங்க. உடனே என்னது ஐம்பது பைசா கட்டணுமா, இருங்க போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னு வீட்டுக்கு போனாராம். நேராக வண்டி எடுத்து எல்லார்கிட்டையும் சொன்னாராம். வாடகைக்கு இந்த குடிக்கு வந்திருப்பாங்களே வாடகை வீடுக்கு, அவங்கக்கிட்டலாம் சொன்னாராம். அவங்களாம் கேட்டுட்டு பக்கத்தில் வாடகைக்கு வந்திருந்தாங்க. அவங்க வந்து சொன்னாங்களா, ஐம்பது பைசா தான் ஏற்றிருக்காங்க, ஆனால் நீங்கள் தினமும் ஒரு ஊன் யூனிட்டுக்கு எயிட்டு ருபீஸ் நீங்கள் என்கிட்ட வாங்குறீங்க, இதை போய் நான் போலீஸ்லேயோ கவர்மெண்ட்லேயும் கம்ப்ளைண்ட் எழுதி கொடுக்கட்டா அப்படின்னு கேட்டுட்டு போலீஸில் போய் ஒரு கம்ப்ளைண்ட் எழுதிட்டு கவர்மெண்ட்டில் போய் ஒரு கம்ப்ளைண்ட் எழுதிட்டு வந்து சொன்னாங்க. உடனே கவர்மெண்ட்லேருந்து இபி ஆஃபீஸரில் ஒர்க் பண்ணுறவங்கள அனுப்பிச்சு ஒரு அந்த வீட்டோட லைனையே கட் பண்ணிட்டாங்க. இந்த வீட்டுக்கு வந்து கரண்டே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டாங்க. அவர் கரண்ட்டே இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. எல்லாருமே ஒரு ஒருத்தராக வந்து வேறு எங்கேயோ வீடு பார்த்துக்கிட்டு அங்கே வாடகைக்கு போயிட்டாங்க. இந்த வீட்லேயே ஓனர் மட்டும் தனியாக உட்காந்து இந்த கரண்ட்டே இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இந்த கதையிலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, எப்போதுமே நம்ம கவர்மெண்ட்டில் ஐம்பது பைசா தான் மேலே ஏற்றுனாங்க, ஆனால் இவர் எக்ஸ்ட்ரா எயிட்டு ருபீஸ் வாங்கியிருக்காரு. அதனால் எல்லாருமே இபி கார்டில் நேர்மையாக அந்த ஃபீஸை மட்டும் வாங்குங்க. வாடகைக்கு எவ்வளோ அமௌண்ட்டோ அந்த வாடகை காசை மட்டும் நீங்கள் வாங்குங்க. எக்ஸ்ட்ரா எந்த ஒரு ரூபா கூட எக்ஸ்ட்ரா வாங்காதீங்க. அப்புறமாட்டி அவருக்கு எப்படியாச்சு எயிட்டு ருபீஸ் எக்ஸ்ட்ரா வாங்கி கரண்ட்டே இல்லாமல் உட்காந்துனார். அதே போல் தான் உங்களுக்கு ஆகும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்க, மறக்காம பக்கத்தில் எப்படியே தொட்டுங்க. Bye bye.